மூவேந்தர்களில் மூர்த்தவேந்தர் பாண்டியன் மலையத்வஜ மகாராஜா. அவர் மகள் வேண்டி அகஸ்தியரை முன்னிட்டு யாகம் பண்ண அதில் பாலையா அம்பிகை ஆவிர்பவித்தாங்க. மலையத்வஜ மகாராஜா காலத்துக்கு பிறகு அங்கையர்கண்ணி அம்பிகை பாண்டிமா நாச்சியாராக பட்டம் ஏற்றுக்கிறாங்க. கலசஸ்தாபனம் பண்ணி வேப்பம்பு மாலை சூடி வெள்ளி சிம்ஹாசனத்தில் ஆறுகால் மண்டபத்தில் செங்கோல் ராயர் கிரீடம் சாத்தி பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறாங்க. ஸ்ரீ மகாராஜ்ஞா மீனாட்சி ராஜ்யம் பரிபாலிக்கப்படணும். படைத்தல் செய்கிற ஸ்ரீமாதாவே ஸ்ரீ மகாராஜ்ஞியாக இருந்து காத்தலையும் பண்ணுறாங்க. மீனாட்சி சொக்கரோட மகிஷியாக நளினத்தை காட்டினாலும் மதுரைக்கு மகாராணியாக கம்பீரத்தையும் காட்டுறாங்க. வீராசனத்தில் ஒரு திருவடியை மடித்தோம், ஒரு திருவடியை தொங்க விட்டோம், ஒரு கரத்தை மடியில் வச்சோம், ஒரு கரத்தில் நீலோத்பல புஷ்பத்தை கையில் பிடிச்சோம், செங்கோல் தாங்கி மணிப்பவழ மாலைகள் சாத்தி, பச்சை மரகத பதக்கம் சாத்தி, முத்து மூக்குத்தி ரத்தன பதக்கம் கஸ்தூரி திலகம் சாத்தி, ராயர் கிரீடமும் அதுக்கு மேலே பரிவட்டமும் சாத்தி வெள்ளி சிம்ஹாசனத்தில் காட்சி கொடுத்து ஆட்சி செய்தாள் மீனாட்சி. மீனலோச்சனி பாசமோச்சனி.